காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். இந்த காலத்துல ப்ரோ, அதாவது ஒரு ஐம்பது ரன் அடிச்சிருப்பாங்க, எந்த ஒரு வேர்ல்டு கப்பும் வின் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா வானத்துக்கும் பூமிக்கும் தையா தகன்னு குதிப்பாங்க, தக்க தைய தைய தையாங்கிற மாதிரி. ஆனா மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தது மட்டுமல்லாமல், அதாவது இந்திய டீம் இன்னைக்கு நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்காங்கன்னா, அவங்க வந்துட்டு ஆலமரம் மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா, அதற்கு மிகப்பெரிய விதை போட்டவர் வந்துட்டு எம் எஸ் dhoni. ஓகேவா? ஆஹ் ஆஸ்திரேலியா சாம்ராஜ்யத்தையே இவரோட கேப்டன்சி தான் அளித்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்தியா வரலாறு இன்ன வரை பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா நேத்து நாற்பத்தி மூணு வயதுல மேன் ஆஃப் the match வாங்கிய முதல் வீரர் இவர் தாங்க. அண்ட் சேம் டைம் பாத்தீங்கன்னா அந்த சர்பத் சமாத்த சமாதி பண்ணார் பாத்தீங்களா, அங்கிருந்து பின்னாடி இருந்து நான் ஸ்ட்ரைக் ஸ்டிக்கை வந்துட்டு கரெக்டா க்ளோஸ்லேயே ரன் அவுட் பண்ணாரு. தோனியாலேயே அதை நம்ப முடியல. அண்ட் சேம் டைம் ஒரு தெளிவான கேட்ச் பண்ணியிருப்பாருங்க. மற்ற பிளேயர்லாம் கத்துவாங்க, நீ வராத வராத நான் அட்டாக் பண்ணிக்கிறேன்னு. ஆனா இவர் வந்துட்டு நெய்ஸா அந்த க்ளோஸ் வழியா யாரும் வராதீங்க நான் பிடிச்சிக்கிறேன் ப்ரோன்னு வேற லெவல்ல பாத்தீங்கன்னா அந்த ரன் அவுட்லாம் பண்ணலைன்னா டெஃபினட்டா வந்துட்டு சிஎஸ்கே லூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி முக்கியமான நேரத்துல இன்டென்டே இல்லாம விளையாண்டுகிட்டு இருந்தார் டூபே. இவர் வந்துட்டு இன்டென்ட் காமிச்சு முடிச்சு கொடுத்தாரு, அவருக்கும் ஃபயர் மோட் பண்ணி விட்டாரு. ஓகே, இந்த சூழல்ல மேன் ஆஃப் the match இவர் தானே வாங்கணும், அவருக்கு தான் கொடுத்தாங்க. ஆனா dhoni எனக்கு எதுக்கியா பாராட்டு விழா, நான் வாங்காத அவார்டா, அதாவது நான் என்னத்தை கிழிச்சிட்டேன், பவுலிங் சிறப்பா போடலைன்னா வந்துட்டு ஒண்ணுமே கிழிச்சிருக்க முடியாது, ஆட்டவும் முடியாது, அசைச்சிருக்க முடியாது. மேலும் அதாவது சிஎஸ்கே தொடர்ந்து ஐந்து மேட்ச் தோத்த காரணமே பவர் பிளேல ஒண்ணுமே பண்ணல, அதனாலதான் சிஎஸ்கே ஜீவன் செத்து போச்சு, உயிர் இல்லாம இருந்தது, வெறும் உடல் மட்டும் இருந்தது. அந்த உடலுக்கு உயிர் கொடுத்தவர் வந்துட்டு அந்த பையன் தான். யாரா அந்த பையன், அட நான் தான் அந்த பையங்கிற மாதிரி shaik rasheed வேற லெவலுங்க. ரெண்டு பால் டாட் பால் பண்ணோம்னா மூணாவது வந்து பவுண்டரி விரட்டணும். இந்த பையன் பவர் பிளேல சிறப்பா ஸ்டார்ட் பண்ணதுனாலதான் சிஎஸ்கே சிஎஸ்கே டீமால் வின் பண்ண முடிஞ்சது. இந்த அவார்ட் ரெண்டு பேருக்கு வந்துட்டு கொடுக்கணும். ஒன்னு Noor Ahmed, இன்னொன்னு shaik rasheed. Noor Ahmed Noor Ahmed experience வீரர். ஆனா இந்த பையன் முதல் மேட்ச்லயே எந்த ஒரு அண்டர் பிரஷரும் இல்லாம அந்த அண்டர் பிரஷரை ஓவர் கம் பண்ணா பாத்தீங்களா, அவனுக்கு தான் இந்த அவார்டு போய் சேரணுமே தவிர எனக்கு இந்த அவார்டு தகுதியற்றது, தகுதி இல்லாதது, அண்ட் அந்த பையனை கூப்பிடுங்கன்னு சொன்னாருங்க. அண்ட் அந்த பையன் வந்துட்டு shaik rasheed ஓடி வந்தாரு. அவர்கிட்ட இந்த அவார்டை கொடுத்து நீ செலிப்ரேட் நீ செலிப்ரேட் பண்ணு தம்பின்னு பண்ண வச்சாரு பாருங்க. இதே எங்களை ஜி ஸ்டார் என்று சொல்லாங்க எம் எஸ் dhoni. உண்மையிலே அவர் பண்ணது கரெக்ட் தான். இதாங்க வேற லெவல் கேப்டன்சி. இளம் பிளேயர்களை இப்படி தட்டி கொடுக்கணும். இதே மாதிரி மேலும் இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா சிஎஸ்கே வந்துட்டு டெஃபினட்டா இந்த ipl ட்ராஃபியை வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. ஆனந்த கண்ணீர்ல உறைந்து விட்டார் என்றே சொல்லலாம் shaik rasheed. அவர் வந்துட்டு dhoni குறித்து என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது dhoni இவர்கிட்ட போய் பேசியிருக்காருங்க, அடுத்த ருத்து நீ தான் ப்ரோ, உன்னோட பேட்டிங்கை வந்துட்டு நெட் பிராக்டிஸ்ல பாத்திருக்கேன், உன்னை வந்துட்டு ட்ரா பண்ண மாட்டேன், ஓகேவா, ருத்து இல்ல, இனிமே நீ தான் ருத்துவா விளையாட போற, ஏன் உனக்கு சிறப்பா விளையாண்டா விளையாண்டேன்னா அவனை மாதிரி கேப்டன்சி கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு, நீ தான் ருத்துன்னு நினைச்சு பிளே பண்ணுன்னு என்கிட்ட ஒரு மிகப்பெரிய லெவல்ல நம்பிக்கை கொடுத்தாரு பாருங்க. இப்படி எந்த ஒரு கேப்டனும் நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கை தான் என்னால ருத்து மாதிரி விளையாட முடிந்தது என்றும் நம்ம shaik rasheed வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. dhoni என்கிட்ட அவ்வளவா பேச மாட்டாரு, ஆனா நான் விளையாட போறது தெரிஞ்சு என்கிட்ட ஒரு ஒன் ஹவர் பேசினாரு. அந்த ஒரு மேஜிக்ல தான் என்னால மெர்சல் பண்ண முடிஞ்சது என்றும் அண்ட் கண் கலங்கிட்டார் என்றே சொல்லலாம். dhoniயோட காலை தொட்டு வணங்கினாருங்க. அதெல்லாம் ஒரு வேற லெவல் கூஸ்பம் நிகழ்வு என்றே சொல்லலாங்க. dhoniயோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. shaik rasheed ஒரு இளம் பிளேயர் வந்தாரு, சிஎஸ்கே சாய விடாம பாத்துக்கிட்டாரு. மேலும் ஏகப்பட்ட இளம் வீரர்களுக்கு வந்துட்டு இனி வரும் போட்டிகள்ல வாய்ப்பு கொடுப்பாரு எம் எஸ் dhoni. இந்த பாயிண்ட சைக் ரசீத்துமே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கே டீம்ல இளம் பிளேயர்கள் வந்துட்டு வேற லெவல் எபிலிட்டியில இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா டெஃபினட்டா சிஎஸ்கே ipl டிராஃபியை வின் பண்ண வாய்ப்பு இருக்கிறது என்றும் தில்லா சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ உள்ள பசங்களுக்கு பயம் கிடையாது, ஓகேவா? அதை வெளிப்படையா பொட்டல அடிச்ச மாதிரி பேசியிருக்காருங்க. ஏன்னா பென்ஸ் பாடி, ராமகிருஷ்ணா கோஸ், இந்த இந்த திருப்பாத்தி அவெல்லாம் வந்துட்டு திருப்பதியில மொட்டை அடிக்கிறாங்களே. அதுக்கப்புறம் இந்த கோழி சங்கர், சேவல் சங்கருங்க தலையை ஆட்டிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இவங்கெல்லாம் எதுக்கு வராங்க போறாங்க, நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட மணியை சென்ட் பண்ணிட்டாங்க, ஓகேவா? ஏதோ கோயில் உண்டியல போட்ட மாதிரி நினைச்சுக்கோங்க, இல்ல காசை வெட்டி போட்ட கதையா நினைச்சிட்டு இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது பெட்டருங்க. சிறு துரும்பு தான் ஒரு காலையே எடுக்கும்னு சொல்லுவாங்க, செப்டிக் பிடிச்சா. அந்த மாதிரி தான் ரசி shaik rasheed வந்துட்டு லக்னோ டீமை தூக்குனாருங்க. இந்த மாதிரி இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கணும். அண்ட் dhoni கொடுத்து இந்த ipl டிராஃபியை வந்துட்டு வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.